நம்ம தஞ்சாவூருடைய கரந்தை பேருந்து நிலையத்துக்கு எதிரே ஒரு அதிஷ்டானமானது இருக்குது. இது 283 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுது. தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்களுடைய காலத்தில் ராமேஸ்வரம் பயணத்திற்காக வடக்கிலிருந்து வந்த samartha guru ramados சுவாமிகள் அப்படிங்கிறவருடைய sisyar திரு பீமராஜ கோஸ்வாமி அவர்களுடைய அதிஷ்டானம் தான் இங்கே அமைந்திருக்கு. சத்ரபதி சிவாஜியின் ஆன்மீக குருவாக விளங்கியவர் தான் samartha guru ramados சுவாமிகள். இவருக்கு 3 சிஷியர்கள்: ஆதி பீமராஜ கோஸ்வாமி, ஆனந்த மௌனி, ஸ்ரீ ராகவா சுவாமிகள். இவங்க 3 பேரும் குருவோட அருளால் 3 இடங்களில் வெவ்வேறு இடங்களில் மடங்களை நிறுவனாங்க. ஆதி பீமராஜ கோஸ்வாமி தஞ்சையிலையும், அனந்த மௌனி மன்னார்குடியிலையும், ஸ்ரீ ராகவா சுவாமிகள் புன்னைநல்லூர் பக்கத்தில் இருக்கிற கூனூர் அப்படிங்கிற இடத்துலையும் நிறுவியிருக்காங்க. ராமபக்தர் ஆதி பீமராஜ கோஸ்வாமி அவர்களுடைய அதிஷ்டானத்துடைய மேலே ஒரு ராமபக்த anjineyar உடைய திருவுருவமானது இருக்குது. இங்கு பௌர்ணமியும் hanuman ஜெயந்தியும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வந்துட்டுருக்கு. தஞ்சையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நேரில் போய் தரிசனம் பண்ணுங்க.